அப்பாவின் ஆட்சியில் தப்பாமல் நடக்கிறது கொலையும் குற்றங்களும் கற்பழிப்புகளும். அது குறித்து இன்னைக்கு பார்க்க இருக்கோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோடு இணைவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் Coimbatore விமான நிலையத்திற்கு பின்புறம் உள்ள சட்டத்திற்கு புறம்பாக நடைபெற்று வந்த மதுபான கடையை அடித்து உடைச்சிருக்காங்க. அந்த செய்திகளை நாம் தீவிரமாக பார்க்கும் பொழுது நேற்றைக்கு ஒரு பகிரங்கமான சம்பவம் நடந்திருக்கிறது. Coimbatore விமான நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் உள்ள மாணவியும் சக தோழனும் அந்த பகுதிகளில் நின்று பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்கே வந்த மது பிரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காருக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க மீது, அந்த பையன் மீது கடும் தாக்குதல், கொலைவெறி தாக்குதலை பண்ணி இந்த பெண்ணின் மீது பாலியல் வன்கொடுமைகளை செய்திருக்கிறாங்க. அந்த செய்தியை நம்ம கேட்கும்போது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏடா, தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அப்பா அப்பா என்று சொல்லிக்கிறாரே, என்னை அப்பா என்றே அழைங்கள் என்கிறாரே, ஒவ்வொருவருக்கும் நான் அப்பாவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரே, சட்ட ஒழுங்கை பேணி காத்துக்கிட்டு இருக்கோம்னு ஊடகத்துக்கு கூட உட்காந்து பேசுகிறாரே, விளம்பரங்களை பல கோடிகளுக்கு அள்ளி செலவு செய்து திராவிட மாடல் ஆட்சி என்று தன் பெருமையை தானே புகழ்ந்துகிறாரே, அவருடைய ஆட்சியில் இப்படியா? திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எந்த நிலையில் இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பெண்களுக்கு தொடர்ச்சியாக இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடைபெறுவது நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் வந்து பெண்களுக்கான ஆட்சியை, சமத்துவத்தை கொடுக்குறோம் என்றெல்லாம் பேசுவாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் தான் அப்படின்லாம் பேசுவாங்க. இவங்க அதிமுக ஆட்சி காலமாக இருக்கும்போது, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பொள்ளாச்சியின் பாலியல் வழக்குகளை தெருவுக்கு தெருவுன்னு பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, பொள்ளாச்சியின் பாலியல் வழக்கு போன்றது போன்ற நிகழ்வுலாம் நடக்காமல் இருக்க எங்களுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி தெருவுக்கு தெருவு தண்டாரம் அடித்தவங்க. இவங்க ஆட்சி என்ன நிலையில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்களா? இன்றைக்கி Coimbatore இல் ஒரு சம்பவம், அது இன்னைக்கு நடந்திருக்கு. அது ஒரு செய்தியாக நமக்கு தெரியும். ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு செய்திகள் ஊடகங்கள் வந்துன்னா அது ஒரு ரெண்டு நிமிடம், ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி வந்துட்டு போவோம். Coimbatore இல் ஒரு மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில், அப்பா முதல்வருடைய ஆட்சியில் Coimbatore இல் மட்டும்தான் நடந்துச்சானா? இல்லை. அரக்கோணத்தில் திமுக நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவர் என்னை ஏமாத்திட்டாரு, என்னை ப வன்கொடுமை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஊடகத்துக்கு கூட உட்காந்து எல்லா தொலைக்காட்சிகளையும் சந்தித்து ஒரு பெண் கதறி கதறி அழுதுச்சு, என்னை ஏமாத்திட்டாரு, என்னை இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த வழக்கு என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. அங்கே மட்டும்தான் அப்படியான்னா, கரூர் கூட்டத்தில், அதாவது இந்த கூட்டம் இல்லை, திமுகவுடைய கூட்டத்தில் கரூரின் மாவட்ட செயலாளர் இருக்காங்க மகளிர், அந்த பொறுப்பாளர் இடுப்பை பிடிச்சிக்கலாம் தான் திமுக.
அப்பா அப்பா என்று மாறுதட்டி சொல்கிறாரே, நான் உங்களுக்கு அப்பாவாக செயல்படுவேன், போதையின் பக்கம் செல்லாதீர்கள் என்று முதல்வர் சொல்றார் இல்லையா? அவன் கட்சிக்காரனே இந்த நிலைமையில் இருக்கான். சரி, பொதுமக்கள் மீது தான் இந்த தாக்குதல் நடத்தப்படுது, இந்த பொது பெண்கள் மீது தான் நடத்தினா, விருகம்பாக்கம் காவல் துறை இருக்கு இல்லையா, அங்கே விருகம்பாக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுது. அங்கே அம்மையார் கனிமொழி அவர்கள் வர்றாங்க, அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் இருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பெண் காவல்துறையின் மீது பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்கேன். யாரு? பொதுமக்களுக்கு பொதுமக்கள் செய்யலை, திமுக அயோக்கியவே செஞ்சுருக்கேன். அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னே இப்போ தெரியல. இப்போ பத்தோட பதினொன்றாகத்தான் இந்த வழக்கு பதியப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு இருக்குமே ஒழிய இதுக்கு ஒரு தீர்வு இருக்குமானா இருக்காது. இதுக்கு தீர்வு அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு ஆட்சியாளர், ஒரு நல்ல தலைவனை, மக்களுக்கான தலைவனை அமர வச்சாதான் இது நடக்கும். இதுக்கான தீர்வு வரும். மாறுதட்டி சொல்லுவார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், பிள்ளைகளை சொல்லுவார். ஆனால் இவர் தான் விற்பார். தெருவுக்கு தெரு மதுக்கடைகளை திறந்து வச்சு இவரே விற்றுக்கிட்டு இருப்பாப்புல. எனக்கு ஒரு கேள்வி எழும்புது என்ன அப்படின்னா, அந்த Coimbatore விமான நிலையம் அந்த சாலை இருக்கு இல்லையா, அது ஒரு நகர பகுதி. கிட்டத்தட்ட எப்பொழுதுமே நீங்கள் அந்த பகுதிகளில் காவல்துறையை பார்க்கலாம். சோதனைகள் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த பகுதிகளில் காவல்துறை. நான் பலமுறை அந்த அந்த பகுதிகளுக்கு போயிருக்கேன். நான் அந்த ஏரியாவில் இருந்திருக்கேன். நான் இப்போ அந்த பகுதிகளை அடிக்கடி பார்ப்பேன். அதுவும் இரவு நேரங்களில் காவல்துறையை பார்க்காம இருக்கவே முடியாது. நீங்கள் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் காவல்துறை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றரை கிலோமீட்டருக்கு ஒரு பக்கம் காவல்துறை ஏதாவது ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இருப்பாங்க, சோதனைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க, ரவுண்ட்ஸில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பகுதிகளில் சட்டத்திற்கு புறம்பாக அனுமதி இல்லாமல் ஒரு மதுபான கடை இயங்கி கொண்டிருக்கிறது, இருந்திருக்கிறது என்றால் இது காவல்துறைக்கு தெரியாமல் நடந்திருக்குமா அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போ தெரிந்து நடந்திருந்தால் காவல்துறை கையூட்டை பெற்றுக்கொண்டு நடத்திச்சா? இல்லை அப்படின்னா காவல்துறை ஆளுங்கட்சியின் சார்பாக யாராவது அந்த மதுக்கடையை வச்சுருந்தாங்களா? அதற்காக காவல்துறை அமைதியாக போச்சா? இப்போ இந்த மதுக்கடையை உடைத்ததற்கும் இந்த பாலியல் வன்கொடுமைக்கும் என்ன சம்பந்தம்னு சில தற்கொலைகள்லாம் பேசிகிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள். என்னன்னா, வந்த மதுப்பிரியர்கள் எல்லாமே மதுவோட தான் இருந்தாங்க. ஒன்றும் ஒயின் ஷாப் போய் குடிக்கணும் இல்லை, எல்லாரும் குடிச்சிட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ சுயநினைவோடு நீங்கள் நம்ம நம்மள சிந்திக்கணும். சுயநினைவோட ஒரு ஆண் ஒரு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்துற முடியும், கிட்ட நெருங்கிட முடியும் என்று தோணுமா? நம்ம நல்லா யோசிக்கணும். சுயநினைவோடு இருக்கான், இப்போ நான் குடிக்கல அப்படின்னா நான் ஒரு பெண்ணுக்கிட்ட போய் அது பிரச்சனை பண்ண முடியும் அப்படின்னு தோணுமா மனசில்? உறுதியாக தோணாது. அப்போ அவன் மதுபோதையில் இருந்திருக்கான். மதுபோதையில் இருந்து குடிச்சிட்டு வரும் வழியில் சக நண்பனோட பேசிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணின் மீது, அதுவும் பாருங்க காருக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு ஒரு பெண்ணை இவன் வன்கொடுமை செஞ்சுருக்கானுங்கன்னா இப்போ எவ்வளோ பெரிய திமிருதனம் இருக்கும் பாருங்க. ம் சட்டம் இருக்குது நாட்டில், சட்டம் இருக்குது, சட்டம் கடுமையாக்கப்பட்டிருக்கானா? இல்லை.
பொதுவாக பத்தொம்பது ரூபா நீ சாலையில் குடிச்சிட்டு போகிறோன்னா வீட்டில் போய் தூங்கணும். அப்போ இதுக்கு மூல காரணமாக செயல்படுறது யார்? அரசு. அரசு கடையை திறந்து வைக்கிது, அதில் இவன் குடிக்கிறான், குடிச்சிட்டு இவன் போகிற வழியில இந்த மாதிரி வேலை நடந்திருக்கு. அவங்க உட்காந்து ஆயிரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. காருக்குள்ளே இருந்தவர்கள் பேசிக்கிட்டு இருந்ததை அந்த பையனை கொலைவெறி தாக்குதல் நடத்தி அந்த கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சி இந்த பெண்ணை நீ பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கனா இந்த அயோக்கிய பயலுக்கு துணை போனது யார்? துணை போகிறது முழுக்க முழுக்க அரசு. இப்போ அவன் மேலே நீங்கள் ஏ ஒன்று போட்டிங்கன்னா ஏ டூ தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் மீது போடணும், ஏ த்ரீன்னு அந்த அந்த பகுதி காவல் ஆணையர் மீது போடணும். நீங்கள் எனக்கு ச சந்தேகமே அங்கே தான் வலுக்குது. என்னென்னா உங்கள் உங்களுக்கு தெரியாமல் எப்படி ஒரு ஏதோ ஒரு கிராமங்களில் மதுபான கடையை திறந்துருக்கு, ஒரு சட்டத்துக்கு புறம்பாக விற்றுக்கிட்டு இருந்தால் அது எங்களுக்கு தெரியல அப்படின்னா, ஒரு ஆறு மணிக்கு சரக்கு விற்றா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா, கிராமங்களில் போய் அதெல்லாம் பார்க்க முடியாது. உறுதியாக கிராமங்களுக்கு காவல்துறைலாம் ரவுண்ட்ஸு முக்கியமான இடங்களுக்கு போவாங்களே உறுதியாக அந்த இடங்கள்ல அங்கே உள்ளவங்க தகவல் கொடுத்தா இது தெரிய வாய்ப்பு இருக்குது. இவர்கள் சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அது நகரம், நகரம் சூழ்ந்த பகுதி. அந்த பகுதிகளில் சட்டத்திற்கு புறம்பாக அனுமதி இல்லாமல் ஒரு மதுபான கடை இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அது எப்படி நம்புற மாதிரியா இருக்குது? காவல்துறைக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? ம் தெரியாமல் இருந்திருக்குமா பாருங்க. அப்போவும் நேற்று இந்த வன்கொடுமை சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் காலையில் கூட விடிய விடிய அவங்க சரக்கு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க, விற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க, அந்த பகுதியிலே விற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்குள்ள மாநில பொறுப்பாளர்கள், பேரறிவாளன் போன்ற வேட்பாளர்கள்லாம் உள்ளே புகுந்து அடித்து உடைக்கிறாங்க கடையை. இப்போ உடைச்சவங்க மேலே வேணால் அந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்யும், பேருக்கு வேணால் அந்த மதுபான கடையை சட்டவிரோதமாக நடத்தி மேலே வழக்கு பதிவு பண்ணும். அப்போ இங்கே வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்ணுக்கு என்ன நீதி எப்போ கிடைக்கும்? எப்போ கிடைக்கும்? இப்போ ஒரு நகரப்பகுதிகளிலே இந்த சிக்கல் இருக்குது அப்படின்னா அப்போ கிராம பகுதிகளில் வெட்ட வெளிச்சமாக ஊடகங்களில் எந்த தவறு செய்தாலும் வெளியே வந்து விடும் என்கின்ற நிலையில கூட இவ்வளோ தைரியம் தைரியமாக இவ்வளோ துணிவாக துணிவோட திமிருதனத்தோட ஒரு பெண்ணை தொடணும்ன்ற நினப்பு இருந்திருக்குன்னா அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அரசு தான் காரணம், அரசு தான் பொறுப்பேற்கணும். சும்மா மாறுதட்டி கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அப்பா அப்பா என்று பேச்சுவாக்கில் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. உண்மையான தகப்பனாக நீங்கள் இருந்திருந்தால் மதுபான கடையை என்னைக்கோ பூட்டு போட்டிருக்கலாம். ஏன் பூட்டு போடல? அரசுக்கு அதில் முழுசையாக வருமானம் வருதா? வரலை, முழுமையாக வரல. டார்கெட் வச்சா நான் வருமானத்தை எடுக்கிறீங்க. அப்பா அப்பா என்று பெயரளவில் சொல்லி கொண்டால் போதாது, இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அப்பாவாக நீங்கள் இருக்கணும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள். யார் சொல்லலாம்? மற்றவங்க சொல்லலாம், வீட்டில் உள்ளவங்க ஏதோ வீட்டில் ஆட்சியின் அதிகாரம் இல்லாதவன் சொல்லலாம். போதையின் வழியில் செல்லாதீங்கடா, அந்த தாத்தா ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருப்பார் விளம்பரத்தில் டிவியில், பிராண்டிகளா சொன்னா கேளுங்கிறான். அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வேகம் எதுவும் விற்கிறீங்களா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதிகாரம் உங்கள் கையில் தானே இருக்குது. போதையின் வழியில் பாதையில் செல்கிறாங்க இளைஞர்கள்னா அப்போ அந்த போதையே மாநிலத்துக்குள் இல்லாமல் அகற்றணும்ல. பீகார் போன்ற மாநிலங்களில் எப்படி மதுவிலக்கு அமலில் இருக்கோ அது மாதிரி இங்கேயும் கொண்டு வந்திருக்கணும்ல. ஏன் செய்யலை? ஏன் செய்யலை? ஏன்னா நீங்கள் தனியாக ஆளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கட்சிக்காரங்களே ஆளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எதிர்கட்சியும் நடத்து, ஆளுங்கட்சி நடத்து.
நல்லா நம்ம சிந்திக்கணும். இதுலேருந்து விடுபடணும் விடுபடணும்னு சொல்லி நீங்கள் மாற்றி மாற்றி வாக்கில் செலுத்துறீங்க. இதுக்கு தீர்வான தலைவரை நீங்கள் கொண்டு வரல. இன்னைக்கு Coimbatore ல ஒரு இடம், அன்னைக்கு ஒரு அரக்கோணத்தில் ஒரு பெண்ணு, விருகம்பாக்கத்தில் ஒரு காவலர். காவல்துறைக்கே இவ்வளோ ஒரு சிக்கல் இருந்திருக்கு அப்படின்னா பொதுமக்களாகிய நமக்கு என்னென்ன வரும்னு பார்த்துங்க. பெண்களின் பாதுகாப்பு குறித்து பேசுவாங்க. பெண்கள் இருக்காங்களே, பல பல சம்பவங்கள் சொல்ல வேண்டியது. அம்மையார் கனிமொழி அவர்கள்லாம் அப்படியே கொந்தளிச்சிருவாங்க பெண்களுக்கு ஒன்றுன்னா. இன்றைக்கி எங்கே போனாங்கன்னே தெரில. இவங்க டெம்ப்ளேட் ஒன்று வச்சுருப்பாங்க. என்னென்னா, ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா அரசின் மீது கேள்வி கேட்க மாட்டாங்க கூட்டணி கட்சிகள்லாம், காவல்துறை மீது கேள்வி வைப்பாங்க. அதிகாரத்தில் உள்ளவர்களும் காவல்துறை அந்த இடத்துல சரியாக தவறு செஞ்சிருச்சு, சரியாக அந்த இடத்துல நடந்துக்கலன்னு வாங்கி. உங்கள் துறையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுடைய துறையிலிருந்து உங்கள் துறை காவல்துறை, நீங்கள் அந்த துறையை ஒழுங்காக பார்த்துக்க முடியலன்னா மற்ற துறைகளை நீங்கள் எப்படி பார்த்துப்பீங்க? ம் சட்ட ஒழுங்கை பேணி பா பாதுகாக்கக்கூடிய துறை காவல்துறை, அந்த துறையே இந்த லட்சணத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி முதல்வராக இருந்து மற்ற துறையெல்லாம் ஆய்வு நடத்தியிருப்பீங்க? காவல்துறைக்கு நல்லா தெரியும். திமுககாரெல்லாம் நீ ஏதாவது பேசுனா திமுகனா கேவலப்படுத்திடுவாங்க காவல்துறை. நீ பெரிய யோக்கியனடா, நீயே பொறுக்கி பைய, அயோக்கிய பைய, திருட்டு பைய, களவாணி பைய, முன்னமாரி பைய, இதெல்லாம் பேசும் காவல்துறை அவங்க திமுககாரனை பார்த்து. அதனால் திமுககாரங்க காவல்துறை பார்த்து கேள்வி கேட்க முடியாது. நீ பெரிய யோக்கியன் ஏன் கட்டுன்னு சொல்றியா, போடா அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க காவல்துறை. ஏன்னா இவன் பெரிய அயோக்கிய பையன் காவல்துறை நல்லா தெரியும். காவல்துறை எப்படி இருக்கணும்? ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறைன்னு சொல்கிறாங்க. ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறை தான் Coimbatore நகர பகுதிகளில் சட்டத்துக்கு புறம்பாக ஒரு மதுபான கடை நடந்துக்கிட்டு இருக்கு. அது தெரியாமல் இருக்கா? இப்போ கையூட்டு வாங்கிட்டு நடத்துச்சா? தெரியல அப்படின்னா என்ன காவல்துறை வேலை பார்க்குது? அப்போ என்ன உளவுத்துறை காவல் வேலை பார்க்குதாங்க? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிக்காம காவல்துறை என்ன செயல்படுதுன்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ம் தன் துறையில் உள்ள குற்றங்களை சரியாக பா பார்க்க முடியல, தன் துறையை ஒழுங்காக பாதுகாக்க முடியாத தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு போய் கிடக்கு, கொலை கொள்ளை செயின் பறிப்புன்னு சந்தி சிரிக்குது Tamilnadu. ஆனாலும் பெருமை பேத்துக்கிறார், பல கோடி ரூபாய்க்கு கொட்டிக்கிட்டு விளம்பரங்களை செஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு அப்பாவாக செயல்படுகிறேன், அப்பாவாக இருக்கிறேன். ஒரு தகப்பன் செய்யக்கூடிய செயலா? அந்த பெண்ணுடைய தகப்பனாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்களா இந்நேரம் கடை மூடிருப்பீங்க. அப்போ பெயரளவில் அப்பா அப்பா என்று சொல்லி மக்களை ஏமாற்றாதீர்கள். மக்களாகிய நீங்களும் கொஞ்சம் மாறணும். திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக. இப்போ அதிமுக பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இப்போ பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. திமுக அரக்கோணம் போன்ற சம்பவங்கள் இருக்குது. விருகம்பாக்கம் காவல் நிலையம் அந்த காவல் பெண் காவலர் துன்புறுத்தல் இருக்குது. இப்போ Coimbatore ல இருக்குது. இப்படி இப்படி ஊடகங்களில் வந்தது ஒரு சிலது இருக்குது, வெளியே வராமல் இன்னும் எத்தனையோ இருக்குது.
ஒரு சிறந்த தலைவரை, சீமான் போன்ற தலைவர்களை நீங்கள் தான் உருவாக்கணும். தலைவர் இருக்கிறார், அவரை நீங்கள் தான் கொண்டு வந்து முதலமைச்சராக கொண்டு வந்தீங்கன்னா இதுக்கான ஒரு தீர்வு அமையும். மாற்று மாற்று வந்து எங்கள் பிள்ளைகளை வந்து எங்களை வந்து நீங்கள் நடுத்தருவில் விட்டுட்டீங்கன்னா ஒன்றுமே மாற்ற முடியாது. இன்றைக்கி அங்கே நடக்குதே என்று நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்கும், கேட்க யாருமே வர மாட்டாங்க. சிந்தித்து நாம் செயல்படணும். இன்றைக்கி ஒரு செய்தி என்று கடந்து போகாதீங்க. இன்னும் நான்கு ஐந்து மாதங்களில் தேர்தல் இருக்குது. தேர்தலில் நீங்கள் யார் என்பதை புரிய வைங்க. இன்றைக்கி இரநூறுவா கொடுத்து நம்ம வாக்கு போட்டுட்டோம், கொடுத்துட்டாங்க, அதனால் நம்ம வாங்கிட்டு வாக்கு போட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு இன்றைக்கு Coimbatore இல் பட்ட ஒரு இரவு ஒரு இரவில் அதாவது ஒரு நகர பகுதியில் நடந்தது நாளைக்கு உங்கள் பகுதியில் நடக்கலாம், உங்கள் வீடுகளிலும் நடக்கலாம். அதனால் மக்களாக்கி நீங்கள் எச்சரிச்சுக்கணும்.